அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாஜக அழைத்தும் கண்டுகொள்ளாத OPS, ஓபிஎஸ்ஐ விடாமல் துரத்தும் பாஜக. பாஜகவின் தேசிய செயலாளர் PL Santhosh அவர்கள் நேற்று தமிழகம் வந்தார். தமிழகம் வந்த இவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிப்படை கட்டமைப்புகள், வரும் தேர்தலில் எப்படி பணியாற்ற வேண்டும், பூத் கமிட்டி மற்றும் கூட்டணி கட்சிகள் போன்றவற்றை ஆலோசித்ததாக கூறப்படுகிறது. இந்த ஆலோசனையின் பொழுது பாஜகவின் முக்கிய தலைவர்கள் பலரை அவர் கடிந்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. டேட்டா ஒரு மாதிரியாகவும் ஆனால் உண்மை ஒரு மாதிரியாகவும் இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக ஏற்கனவே அமைக்கப்பட்ட பூத் கமிட்டிகளில் பல பேரின் முகவரி தவறாக இருந்ததாக குறிப்பிடப்பட்டது. ஏற்கனவே நயினார் நாகேந்திரனும் இதே குற்றச்சாட்டை முன்வைத்து இருந்தார். அதாவது அண்ணாமலை அவர்களால் அமைக்கப்பட்டிருந்த பூத் முகவர்களின் தரவுகள் பல உண்மைக்கு புறம்பாக இருந்தது. பல பூத் முகவர்கள் அந்த முகவரியிலேயே இல்லை. வேறு சில பூத் முகவர்கள் யாரென்றே தெரியவில்லை. அப்படித்தான் பூத் முகவர்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதுபோன்று பூத் முகவர்களை அமைத்தால் நாம் வரும் தேர்தலில் தோல்வி அடைவது நிச்சயம் என அவரால் கடிந்து கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு நிர்வாகியாக ஆலோசித்ததாகவும் கூறப்படுகிறது. இது முடிந்த பின்பு தமிழகத்தில் NDA கூட்டணியில் உள்ள கூட்டணி கட்சிகளின் பலம் என்ன, பலவீனம் என்ன, அவர்களால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்படக்கூடிய ஆதாயம் என்ன என கேட்டறிந்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் பின்பு OPSஐ குறித்தும் அவர் கேட்டறிந்ததாக கூறப்படுகிறது. OPSக்கு தமிழகத்தில் எவ்வளவு செல்வாக்கு உள்ளது, குறிப்பாக தென் தமிழகம் டெல்டா பகுதியில் அவருக்கான செல்வாக்கு என்ன, அவரது மக்கள் பலம் என்ன, அவர் ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியேறி வேறு கட்சிகளோடு கூட்டணி அமைத்தால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன என்று கேட்டறிந்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது பேசிய பல தலைவர்கள் ஒருவரும் வெவ்வேறு கருத்துக்களை கூறியதாக கூறப்படுகிறது. ஆனால் அண்ணாமலை மட்டும் பாஜகவிற்கு OPS அவசியம், பாஜக 18வது மக்களவைத் தேர்தலில் 18% வாக்கு வங்கியை பெற்றதற்கு OPS, TTV Dinakaran போன்றோர்கள் முக்கிய காரணம். மேலும் 18வது மக்களவைத் தேர்தலில் பாஜக தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் இரண்டாவது இடத்தை பெற்றதற்கும் OPS மற்றும் TTV Dinakaran தான் காரணம். எனவே OPS பாஜக கூட்டணிக்கு அவசியம், வரும் தேர்தலில் OPS இருந்தால் மட்டுமே தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் வெற்றி பெற முடியும் என அவருக்கு ஆதரவாக பேசியிருந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து PL Santhosh முடிவு எதையும் அறிவிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் நேற்று PL Santhosh தமிழகம் வந்தபோது அவரை சந்திக்க வருமாறு OPSக்கு அண்ணாமலை தரப்பிலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் செய்தியாளர்கள் PL சந்தோஷிடம் இது பற்றி விசாரித்தார்கள். அதாவது OPSஐ நீங்கள் சந்திப்பதற்காக அழைத்தீர்களா என்ற கேள்விக்கு நான் OPSஐ அழைக்கவே இல்லை என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அண்ணாமலை தரப்பிலிருந்து தான் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் OPSிடமும் இதே கேள்வி முன்வைக்கப்பட்ட போது நானாக எந்த முடிவையும் எடுக்க முடியாது, ஏற்கனவே எங்கள் அணியின் சார்பில் ஆலோசித்துத்தான் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம் என அறிவித்திருந்தோம். தற்பொழுது NDA கூட்டணிக்கு வருமாறு மீண்டும் அழைக்கின்றார்கள். எங்கள் அணியோடு தீர ஆலோசித்து விட்டு மட்டுமே மீண்டும் இது குறித்து அறிவிப்போம் என பதிலளித்திருந்தார். ஆனால் OPS தரப்பில் உள்ள மற்ற தலைவர்களோ பாஜகவிடமிருந்து எந்தவிதமான அழைப்பும் வந்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. இது அனைத்தும் செய்தி ஊடகங்களில் மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது என்று கூறியிருந்தார்கள். மேலும் பாஜக தரப்பு OPSஐ மீண்டும் NDA கூட்டணிக்கு கொண்டு வந்தே ஆக வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சித்து வருவதாக கூறப்படுகிறது. நயினார் நாகேந்திரன் இதில் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை என்றாலும் அண்ணாமலை இதில் தீவிரமாக வேலை செய்து வருவதாக கூறப்படுகிறது. அதற்கு காரணம் ttv Dinakaran என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ttv Dinakaran ஏற்கனவே இருமுறை கூறிவிட்டார், ops நமது கூட்டணிக்கு அவசியம், ops இல்லாமல் நாம் வெற்றி பெற்றுவிட முடியாது, OPSஐ எப்படியாவது NDA கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும், அனைவரது திட்டமும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான். திமுக வீழ்த்தப்பட வேண்டும் என்றால் டெல்டா தென் தமிழகத்தில் OPSஇன் செல்வாக்கு மிக அவசியமாக கருதப்படுகிறது. எனவே OPSஐ சமாதானப்படுத்தி இந்த கூட்டணிக்குள் கொண்டு வாருங்கள் என அவர் தொடர்ந்து கூறி வருகிறார். ஆனால் ops மீண்டும் NDA கூட்டணிக்கு வருவாரா என்ற சந்தேகமும் எழுந்து வருகிறது. பிரதமர், உள்துறை அமைச்சர் என அனைவரையும் சந்திக்க ops தொடர்ந்து முயற்சித்தும் அவரால் முடியவில்லை. அந்த விரக்தியில்தான் வெளியேறினார். மீண்டும் NDA கூட்டணிக்கு அவர் அழைக்கப்பட்டால் செல்வாரா என்பது கேள்விக்குறிதான் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.